டியர் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் தான் உங்கள் ராஜா சார் பேசுகிறேன். இன்றைக்கி அருமையான ஒரு ஹெல்த் டிப்ஸோடு வந்திருக்கிறேன். என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களா? அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய கிராம்ஸ், பயறு வகைகள் இருக்குல்ல, அதை எப்படி ஊற வச்சு அவிச்சு அட்டகாசமாக சாப்பிட்றது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு பயிராக வந்து நம்ம எடுத்து போட போகிறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன போட போகிறாங்க அப்படின்றத நம்ம தம்பியே வந்து சொல்லி போடுவார். சரிங்களா?
ப்ரௌன் கிராம் கருப்பு மூர்க்கடலை, ஒயிட் கிராம் வெள்ளை மூக்கடலை, சோயாபீன், டபுள் பீன், மொச்சை, காராமணி, காராமணி ஒயிட், ராஜ்மா ரெட்டு, ராஜ்மா ஒயிட்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 9 வகையான தானியங்களை நம்ம இதில் போட்டுட்டோம். சரிங்களா? இதை அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இதை வந்து ஊற வைக்கணும். சரிங்களா? இது வந்து முங்குற அளவுக்கு, அதாவது மூழ்கிற அளவுக்கு நம்ம ஊற வைக்கணும். அதுக்கான இப்போ தண்ணியை வந்து நம்ம ஊற்ற போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம சாயங்காலம் இதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், சாயங்காலம் சமைக்க போகிறோன்னா காலையிலேயே தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். சரிங்களா? இப்போ இதில் தண்ணி ஊற்ற போகிறோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இதில் வந்து இந்த கிரைன்ஸ், இந்த தானியத்தில் தண்ணி ஊற்றி ஃபுல்லாக இதை வந்து ஊற வைக்க போகிறோம். இது நம்ம சாயங்காலம் வந்து பார்க்கும்போது அது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம சாயங்காலம் பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? <laughs> சூப்பராக இருக்கா? ஓகேங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஊற வச்சதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பயிர் வகைகள்லாம் முத்து முத்தாக மணிமணியாக ரொம்ப அழகாக இருக்குல்ல. சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம குக்கரில் தான் ஏற்கனவே வச்சுருக்கோம். சரிங்களா? இதில் லேசாக கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் போல் உப்பு வந்து நம்ம போட்டுட்டு நம்ம அப்படியே சும்மா கையிலே கிளறி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் இந்த குக்கரை வந்து என்ன பண்ணணும், ஸ்டவ்வில் ஏற்றிடணும். சரிங்களா? இந்த குக்கர் வந்து ஒரு 5 விசில் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு 5 விசில் அடித்த உடனே அதை வந்து கீழே இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்னதாக வந்து ஒரு கடாய் வந்து எடுத்து ரெடியாக வச்சுருங்க. நம்ம இது மாங்காய் சீசன்றனால கொஞ்சம் மாங்காவும் அதில் கட் பண்ணி போட போகிறோம். அதே போல் வெங்காயமும் எடுத்து ரெடியாக இருக்குது. சரிங்களா? கடாயில் கொஞ்சம் போல் ஒரே ஒரு டீஸ்பூன் தண்ணியை ஊற்றிட்டு இந்த நம்ம வெந்து போயிருக்கு பார்த்திங்களா, அந்த பயிர் வகைகள்லாம் எடுத்து இந்த கடாயில் வந்து போடணும். அதாவது ஆயில் விற்று ஆயிலை ஊற்றிட்டு அதே போல் கடுகு தாளித்த பிறகு என்ன பண்ணுறோம், இந்த பயிரெல்லாம் அதில் போடுறோம்.
அதுக்கப்புறம் நம்ம அதை ஏற்கனவே நம்ம இஞ்சி கூட கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் கூட எடுத்து மேலே அழகாக தூவி நம்ம நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னு வச்சுங்களேன். ஏன்னா எல்லாமே வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான் இது, சரிங்களா? ஈவினிங் நேரத்தில் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். அதே நேரத்தில் ஆரோக்கியமாக இருக்கும். லேசாக வந்து கிளறி விட்டால் போதுங்க. சும்மா ஒரு 1 or 2 minutes. ஏன்னா ஆல்ரெடி இது நல்லா வெந்து போயிருக்கு. நம்ம சும்மா வந்து என்ன பண்ணுறோம், லேசாக அதை வந்து லேசாக கிளறி விடுறோம் பாருங்கள். அப்படி கிளறி விட்டாவே போதும். இதில் எல்லாமே வந்து சத்து பொருள் தான். ஏன்னா இப்போ ஒரு மூக்கு கடலைன்னு எடுத்துக்கிட்டாவே அதில் புரோட்டீனு, மாவு சத்து, ஃபோலிக் ஆசிட், நார்ச்சத்து எல்லாமே இருக்கும். இது பொதுவாக எல்லா பொருளுமே வந்து ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு பொருளாக இருக்கிறத வந்து பார்க்குறோம், சரிங்களா? அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, மெக்னீசியம், சோடியம், பொட்டாசியம், தாமிரம், துத்தநாகம் இது எல்லாமே மூக்கு கடலையில் இருக்குது அப்படின்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, அப்படி தானே? அதே போல் காராமணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து புரோட்டீனு, கார்போஹைட்ரேட்டு, நார்ச்சத்து, கால்சியம், செம்பு, மேங்கனீஸு, பாஸ்பரஸ், மெக்னீசியம், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் எல்லாமே இருக்குது அப்படின்னு கேட்க கேட்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். இன்னும் அதே போல் சோயா பீன்ஸில் பார்த்தோம் அப்படின்னா புரோட்டீன், நார்ச்சத்து, calcium, vitamin D, vitamin B, இரும்பு சத்து எல்லாமே இருக்குது. அதே போல் டபுள் பீன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து புரதம், நார்ச்சத்து, விட்டமின்களில் வந்து C, K, folic acid, phosphorus, இரும்பு, மெக்னீசியம், பொட்டாசியம் எல்லாமே இருக்குங்க. ராஜ்மாலையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நார்ச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்பு, அதே போல் விட்டமின் கே, கால்சியம் எல்லாமே இருக்குது அப்படின்றது எவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம் பாருங்கள். மொச்சையிலையும் அப்படி தாங்க, இரும்பு, potassium, vitamin B6, magnesium, calcium, manganese, அதே போல் ஃபோலிக் ஆசிட் எல்லாமே இருக்குது, சரிங்களா? அப்போ இது வந்து ஈவினிங் டைமில் எல்லாருக்குமே சாப்பிடக்கூடிய ஒரு ஏற்ற வகையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஃபுட்டு தான் இது, சரிங்களா? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புவாங்க, சரிங்களா? அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பயறு வகைகள்லாம் அவிச்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நேச்சுரலாகவே ப்ரோட்டீனும் அதே போல் ஃபைபர் எல்லாமே உடம்புல வந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேர்ந்துடும். அதே போல் இந்த ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, மெக்னீசியம், சோடியம் இதெல்லாமே வந்து கிடைக்கும். இப்போ நம்ம நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துக்கணும், இல்லை வேறு ப்ரோட்டீன் பவுடர் எடுக்கணும்னு நினைக்காம இது போன்ற நேச்சுரலாகவே நம்ம உடம்பு வந்து ஃபஸ்ட் கிளாஸாக ஏற்ற முடியும், சரிங்களா? இது வந்து கேட்க கேட்க சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, சிலர் வந்து நைட்டு வந்து நாங்கள் வந்து ஃபுட்டு வேண்டாம், இரவு வந்து உணவை சாப்பிடலை அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க கூட இது மாதிரி பயறு வகைகளை வேக வச்சு சூப்பராக ஃபென்டாஸ்டிக்காக சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் வேறு லெவலில் வந்துடுவாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த ஹெல்த்தி ஃபுட் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் Wings to Win. Subscribe Wings to Win.